எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக குக்கீஸ்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதில் சாக்லேட் சிப் குக்கீஸ்னால் சொல்லவே வேண்டாம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்லெஸ் சாக்லேட் சிப் குக்கீஸ் வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான சாக்லேட் குக்கீஸ் செய்ய முதல்ல இதுக்கு தேவையான மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு சின்ன சல்லடையை வச்சு அதில் ஒன்றரை கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலில் கால் கப் ரெகுலராக யூஸ் பண்ணுற சர்க்கரை, அரை கப் ப்ரௌன் சுகர், அரை கப் உப்பு சேர்க்காத வெண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் ஆயிருக்கு. இது கூட ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், சலிச்சு வச்ச மாவு பாதி அளவு மட்டும் இப்போ சேருங்க, மீதியை அப்புறமா சேர்த்துக்கலாம். இதே போல் சாக்லேட் சிப்ஸ் பாதி சேருங்க. பாருங்கள், நான் இங்கே யூஸ் பண்ணுறது நல்ல குவாலிட்டியான சாக்லேட் சிப்ஸ். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விடுங்க. நான் இப்போது கால் கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது மீதி இருக்கிற மாவையும் சாக்லேட் சிப்ஸையும் சேர்த்து கலந்துக்கலாம். கொஞ்சமாக சாக்லேட் சிப்ஸை டாப்பிங்காக எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி மாவை நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக கலந்துக்கலாம். கையை யூஸ் பண்ணி கலந்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஈவனாக பண்ணிக்கலாம். ரெடி பண்ண குக்கி கலவையை ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் கழித்து மாவை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக பிரித்து எடுத்து ஈவனாக உருட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி வச்சுருங்க. இப்போ ஒவ்வொரு குக்கி உருண்டையிலையும் ஒரு ரெண்டு சிப்ஸை மேலே ஒட்டுனா மாதிரி வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள்.
அவனை நூற்றி எண்பது டிகிரியில் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணி வைங்க. cookies ட்ரேயை அவனில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் பேக் பண்ணுங்கள். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. cookies எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக பேக் ஆயிருக்கு. இந்த அருமையான குக்கீஸை டீ டைம் இல்லைனா சும்மா கூட அப்படியே சாப்பிட்லாம். இந்த குக்கீஸை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். ஈஸியான இந்த குக்கீஸை நீங்கள் அப்போ அப்போ ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கூட கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் டார்க் சாக்லேட் இல்லைனா ஒயிட் சாக்லேட் உங்களுக்கு எது வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்லெஸ் சாக்லேட் சிப் குக்கீஸ் செய்யறது ரொம்ப ஈஸி. இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ். சாக்லேட் மட்டும் நீங்கள் நல்லா குவாலிட்டி சாக்லேட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.